லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? TNPSC exam, BEd exam, BEd புதன்கிழமை. Where are you from baby? Srimushnam, Cuddalore மாவட்டம். லைக் பண்ணிட்டேன், thank you. Subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். வணக்கம். ஓ, டீச்சர் மேடமா? படிக்கிறேன், மேடம் இல்லை, படிக்கிறேன். ஆமாம் ஆமாம். ஹாய் ரகுபதி, இரவு வணக்கம். என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? படிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். All the best from future. Thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் இன்னும் சாப்பிடல, இப்பதான் வேலையை முடிச்சிட்டு வந்தேன். Thank you. சரி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலை கிடைக்கல மக்களே, காசு இல்லை, பிச்சை எடுத்துட்டு. நீங்கள் எந்த ஊர்? ஸ்ரீமுஷ்ணம், கடலூர் மாவட்டம். வேலை கிடைக்கல, அன்னதானம் கேட்டுட்டு வந்திருக்கேன். நான் சிதம்பரம். நான் ஸ்ரீமுஷ்ணம். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலைல தான் படிக்கணும், தூக்கம் வருது ஃப்ரெண்ட்ஸ். மணி 12 மணி. டுமாரோ படிக்கலான்னு இருக்கு. Do you eat dosa? Your eat? என்ன சாப்பாடு? Did you eat dosa? அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை.
மனசு ஏதாவது ரொம்ப மரியாதையா இருக்குங்க. I am in Dubai. Have you arrived for work yet? அப்படியா? நான் சிதம்பரத்தில் தான் இருக்கீங்கன்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, சூப்பர். படிச்சிட்டு இருக்க மக்களே தூக்கம் வருதா? சரி கொஞ்ச நேரம் புக்கு புக்கை பார்த்தோன்னே தூக்கம் வருது. புக்கை மூடி வச்சா தூக்கம் வரல. அதான். I told you it was difficult. You did not tell me what did I do for work in my hometown. Now I am in Dubai. I am in Dubai. Working hometown. Working எல்லாம் ஹோம் டவுன்லாம் கிடையாது. படிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கு. தூக்கம் தான் ஓட்டுது. நீங்கள் சொல்கிற Smile is very beauty. Thank you, love you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தூக்கம் வருது மக்களே. படிக்கலான்னு புக் எடுக்கிறேன், தூக்கம் வருது. உட்காந்து பேசலான்னு பார்த்தா தூக்கம் போயிடுச்சு. ஒரு நிமிஷம்.
நான் ஸ்கின் லேட்டா, நான் ஸ்கின் லேட்டா ஹலோ, வெளியே வாங்க. சும்மா தானே கேட்டேன். ஐயோ பாப்பா, இதை கொடுத்துரு, இதை வச்சிருக்கேன். இது பொம்மையாடா. இந்தா இதை வை. வை போடு. நமக்கு தூக்கம் தான் முக்கியம். அலாரம் 3 மணிக்கு அடிக்கும்ல, எப்போ அடிக்கும்?
மணி என்ன?
மணி 12:30. புக்கை எடுத்தான் தூக்கம் வருதுடி, புக்கை மூடி வச்சாலும் தூக்கம் இல்லடி. ச்சே, நேரம் நம்ம கரகம். கரண்டு போச்சு, லைட் ஆஃப் இல்லை, கரண்டு போச்சு, கரண்டு போச்சு மக்களே, கரண்டு போச்சு. நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. செத்த கமெண்ட் போச்சு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கரண்டு போயிடுச்சு மக்களே. இங்க பாருங்க, இந்த இருட்டுலயே என் மூஞ்சி மட்டும் தான் லைட்டாக தெரியும். நீங்கள் மெசேஜ் போடுங்க மக்களே. கரண்டு போயிடுச்சு மக்களே, அதனால தான் சொல்கிறேன்.
என்னாலும் நீதான். ஆஃப் ஆயிடுச்சா? அல்ல, கரண்ட் போயிடுச்சு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டா. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. கரண்ட் போயிடுச்சு போங்க மக்களே. ஏம்மா? ஆ சரி பாய் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய், லவ் you. தூக்கம் வருது மக்களே, கரண்ட் வர இல்லையா, அதுதான்.